நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சபையானது சில இடங்களிலே பொறுப்புள்ள ஊழியங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறது. சபையானது சில இடங்களிலே பொறுப்பில்லாத ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறது. சபை என்று சொல்லுவது அந்த சபையினுடைய போதகனை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இயேசுவின் காலத்திலே இது இருந்ததா? ஒழுங்கில்லாத சபைகள் என்று சொல்லி மனிதர்கள் மீது இரக்கமில்லாத சபைகள் இருந்ததா? மனிதனுக்கு உதவி செய்யாத சபைகள் இருந்ததா? மனிதர்கள் மீது அன்பு செலுத்தாத சபைகள் இருந்ததா? இருந்தது, இருந்தது. அப்படிப்பட்ட சபைக்குள்ளாக இருந்து இயேசுவை வெளியே துரத்தினார்கள். இயேசு ஒரு சபையை ஒழுங்குபடுத்துவதற்கு சபைக்குள்ளாக பரிசுத்த ஆவியினால் இழுத்து செல்லப்படுகிறார். இயேசு ஒரு இடத்திலே வருகிறார், ஒரு மனிதனை சந்திக்கிறார் என்று சொன்னால் அங்கே முக்கியமான காரணங்கள் இருக்கும், உண்மையான ரகசியங்கள் அங்கே இருக்கும். அது வெளி உலகத்திற்கு தெரியாது. மனவேதனையிலே போராட்டத்தோடு கூட கண்ணீரோடு கூட தினம் தினம் அழுது கொண்டிருக்கின்ற பெருந்திரள் கூட்டத்து மக்கள் இயேசுவின் காலத்திலே இருந்தார்கள், இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சபை சில நேரங்களிலே இது என்னுடைய அழைப்பு அல்ல, இது என்னுடைய வேலை இல்லை என்று சொல்லி எப்பொழுதுமே தன்னைத்தானே உலகத்திலிருந்து, சபையிலிருந்து, மனிதர்களோடு கூட இருந்து, பரலோக ராஜ்யத்தினுடைய உறவிலிருந்து, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியத்திலிருந்து தன்னை பிரித்து கொள்கின்ற சபைகள் இருக்கிறது. இதை நாம் வேதத்திலிருந்து வாசித்து தெரிந்து கொள்ளலாம். லூக்காவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, ஒரு கூட்டத்து மக்கள் இயேசுவின் பின்னே எப்பொழுதும் சுற்றி கொண்டே இருந்தார்கள். ஒரு சூம்பின கையுடைய ஒரு மனிதனுக்கு இயேசு மருகையை போல சுகத்தை கொடுத்தது நிமித்தமாக சபைக்குள்ளாக சபையை நடத்துகின்ற அந்த கூட்டத்து போதகர்களுக்கு இயேசுவின் மீது கோபம் வந்தது. இயேசுவின் மீது மூர்க்க வெறி கொண்டார்கள்.
அந்த சபையானது அந்த சபைக்குள்ளாக இருந்த மனிதர்களை பார்த்து என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இது சுகம் கொடுக்கிற ஒரு நாள் அல்ல, எனவே நீங்கள் இப்பொழுது வெளியே செல்லுங்கள் என்று சொல்லி மனிதர்களை துரத்தினார்கள். எங்கிருந்து துரத்தினார்கள்? சபைக்குள்ளாக இருந்து பலவிதமான நோய்களோடு கூட, வியாதியோடு கூட, பலவிதமான போராட்டங்களோடு கூட, கண்ணீரோடு கூட, பேயின் உபத்திரவத்தோடு கூட, பிசாசுகளின் உபத்திரவங்களோடு கூட இயேசுவை தேடி வந்த மக்களை, சபையை தேடி வந்த மக்களை சபை நடத்துகின்ற அந்த ஊழியக்காரர்கள் சபைக்குள்ளாக இருந்து வெளியே போங்கள் என்று துரத்தினார்கள். இது ஓய்வு நாள், இது வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கின்ற ஒரு நாள் அல்ல, நீ சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் அல்ல, மற்ற 6 நாட்கள் இருக்கிறது, அப்பொழுது வந்து உன்னுடைய தேவையை நீ பெற்றுக்கொள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள், நன்மையை பெற்றுக்கொள், சந்தோஷத்தை பெற்றுக்கொள், சமாதானத்தை பெற்றுக்கொள், பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள் என்று சொல்லி சபையினுடைய போதகன் அன்றைக்கு இயேசுவின் மீது இருந்த கோபத்தினால், விசுவாசிகளை குறித்து அக்கறை இல்லாததினாலே இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பற்ற ஒரு செயலை தான் சந்தோஷப்பட்டு அந்த ஊழியத்தை உற்சாகப்படுத்த வேண்டிய ஒரு நாளிலே பரலோக ராஜ்யத்தை துக்கப்படுத்தின ஒரு போதகர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களுக்கு நன்மை செய்வதிலே விருப்பம் இல்லை என்று சொன்னால் மற்றவர்களை தடுக்காதிருங்கள். ஒரு மனிதன் ஒரு நோயிலிருந்து, ஒரு வியாதியிலிருந்து சுகமடைய வேண்டும் என்று சபையை தேடி வரும் பொழுது, இயேசுவை தேடி வரும் பொழுது, உங்களுக்கு அதிலே விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை, நீங்கள் அந்த கொள்கை கோட்பாட்டை சார்ந்தவர் இல்லை என்று சொன்னால் அமைதலாக இருந்து விடுங்கள். ஒரு மனிதன் நோயோடு கூட, பிசாசின் பிடியோடு கூட, வியாதியோடு கூட, எதிரிகளோடு கூட கொல்லப்பட்டால், அழிக்கப்பட்டால், மரித்தால் அந்த இரத்தப்பழியை கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறவராக இருக்கிறார். விசுவாசிகளை மாத்திரம் சபை துரத்தினதா? லூக்காவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே சபைக்குள்ளாக நின்று கொண்டிருந்த இயேசுவை சபை போதகன் சீக்கிரமாக நீங்கள் இந்த சபையை விட்டு வெளியே போங்கள் என்று சொல்லி சபையிலிருந்து இயேசுவையும் துரத்தினார்கள். இது என்ன சபையாக இருக்கிறது?
இயேசு என்று ஒருவர் இல்லை என்றே சொல்லுகின்ற சபைகள் இருக்கிறது. அது உங்களுடைய விசுவாசம். இயேசு இந்த உலகத்திலே இல்லை என்று சொல்லுகின்ற சபைகளும் இருக்கிறது. பிசாசை, சாத்தானை வணங்குகின்ற சபைகள் உருவாகி இருக்கிறது. கிறிஸ்துவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக நாம் பார்த்தோம், சபைக்குள்ளாக இருந்த விசுவாசிகளை விரட்டி அடித்த சபை போதகன். சபைக்குள்ளாக இருந்த இயேசுவை நீங்கள் சீக்கிரமாக வெளியே சென்று விடுங்கள் என்று சொல்லி வருந்தி வேண்டிக் கொண்ட ஒரு சபை. நாம் எந்த இடத்திலே இருக்கிறோம்? மாற்குவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை அந்த எல்லையை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த பழக்கங்கள் கிராமங்களிலே, சபைகளிலே, ஊர்களிலே இன்றைக்கு இருக்கிறது. நல்ல மனிதர்களை ஏற்றுக்கொள்வது கிடையாது. உண்மையுள்ள தீர்க்கதரிசிகளை ஏற்றுக்கொள்வது கிடையாது. உண்மையுள்ள பரிசுத்தவான்களை, நீதிமான்களை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதனால் அவர்களுக்கு நஷ்டங்கள் வந்தால் கூட பரவாயில்லை. அதனால் கடவுளுடைய கோபத்தினால் நோய்கள், வியாதிகள் வந்தால் கூட பரவாயில்லை. நாங்கள் அதை அனுபவிப்பதற்கு ஏற்றுக்கொள்கிறோம். நான் ஒரு முறை சென்னைக்கு அருகில் இருக்கின்ற கிராமத்திற்குள்ளாக ஒரு சபைக்கு பிரசங்கம் பண்ண சென்றிருந்தேன். பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே அங்கே ஒரு சாமியார் வந்திருந்தார். கருப்பு லுங்கி, கருப்பு சட்டை, அதுக்கு மேலே கருப்பு டவல், ஒரு கையிலே குறிப்பிட்ட மரத்தினுடைய இலைகள், ஒரு கையிலே குறிப்பிட்ட பழத்தை வைத்திருந்தார். நெத்தியிலே சிவப்பு நிறத்தில் பெரிய பொட்டு ஒன்றை வைத்திருந்தார். அவரை பார்த்த மாத்திரத்திலே அந்த சபை போதகர் ஆல்டர்லேருந்து ரூமில் போய் உட்காந்துட்டார். எல்லோரும் ஜபிக்க வந்தார்கள். நான் எல்லோருக்கும் ஜபித்து கொண்டிருந்தேன். நான் கிட்ட சென்று அந்த சாமியாரிடத்திலே பேச ஆரம்பித்த பொழுது இந்த சபையினுடைய போதகர் என்னை வருந்தி கேட்டுக்கொண்டார். இந்த சாமியாரோடு கூட நீங்கள் பேசாதீங்க, நல்லவர் கிடையாது என்று சொன்னார். அவர் சொல்லும்பொழுது நான் அந்த பாஸ்டரை கொஞ்சம் தூரமாக நில் என்று சொன்னேன். நான் அந்த சாமியாரிடத்திலே சில கேள்விகளை கேட்டேன். உங்களுக்கு கிறிஸ்துவ தேவாலயத்திற்குள்ளாக என்ன வேலை, ஏன் வந்தீர்கள் என்று கேட்டேன். ஒருவேளை அந்த குறிப்பிட்ட மதத்தினுடைய இலைகள், எலுமிச்சம்பழம், நெத்தியிலே பொட்டு இல்லாமல், கருப்பு வஸ்திரம் இல்லாமல் அவர் வந்திருந்தால் மனம் திரும்புதலோடு வந்திருக்கிறார் என்று நான் அவரோடு கூட ஆழமாக பேசியிருப்பேன், சந்தேகத்தோடு கூட பேசினேன். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த போதகர் என்னை பார்த்த உடனே உள்ளே ஓடி போய் ஒளிந்து கொண்டாரே, ஏன் தெரியுமா? இன்றைக்கு இந்த போதகன் பலவிதமான நோயினால், வியாதிகளினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்.
இவர் நல்ல பலன் கொண்ட ஒரு திடகாத்திரமான ஒரு போதகன். இன்றைக்கு இந்த சரீரம் முழுவதும் பலவீனப்பட்டு இருக்கிறது. அவருடைய மனைவிக்கு 5 ஆபரேஷன்கள் நடந்திருக்கிறது. இவைகளெல்லாம் நான் செய்த மந்திரங்கள், சூனியத்தினுடைய ஆவிகள் இந்த போதகனுடைய குடும்பத்தையே நாசமாக்கிவிட்டது. அந்த சாமியார் சொன்னது என்ன தெரியுமா? இன்றைக்கு நீங்கள் இந்த சபைக்கு வருகிறீர்கள் என்று சொல்லி நான் சொப்பனத்திலே கண்டேன். இயேசுவும் உங்களோடு கூட இந்த ஆலயத்திற்குள்ளாக வந்திருக்கிறார். அந்த சொப்பனத்தை, அந்த காட்சியை கண்ட பின்பு நான் அதிகாலை 5 மணிக்கு எழுந்து குளித்து என்னுடைய சாமியை நான் கும்பிட்டு விட்டு உங்களை தரிசிக்க வேண்டும், உங்களோடு கூட நான் பேச வேண்டும், உங்கள் கரம் என் மீது பட வேண்டும், நான் இனி எந்த சபைக்கும் இப்படிப்பட்ட துரோகமான ஈனத்தனமான செயல்களை செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவன் என்னிடத்திலே ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அந்த சாமியார் என்னை தொட்ட மாத்திரத்திலே தலைக்குப்புற விழுந்து அவர் மூக்கிலிருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. ஒரு அரை மணி நேரம் அங்கேயே நான் நாற்காலி போட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தேன். சற்று நேரம் பொறுத்து தரையிலே விழுந்து போன அந்த சாமியார் எழுந்து தன்னுடைய வஸ்திரத்தினால் முகத்தை துடைத்து கொண்டு குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டார். நான் உடனே என் பாட்டிலில் வைத்திருந்த அந்த தண்ணீரை எடுத்து கொடுத்தேன். முழுவதுமாக குடித்துவிட்டு கையெடுத்து கும்பிட்டுவிட்டு, நான் சென்று வருகிறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்கள். நான் இயேசுவை நேற்று ராத்திரியிலே தரிசித்தேன். அதனால் விசேஷித்த ஒரு போதகன் வருகிறார் என்பதை உங்களை சந்திப்பதற்காக நான் வந்தேன். இயேசு என்னுடைய இரட்சகர் என்று சொல்லி அவர் வெளியே சென்று விட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து எல்லோரையும் நேசிக்கிறவர் தான். இயேசுவை குறித்து தவறாக புரிந்து கொள்கிறவர்கள் தவறாக தான் புரிந்து கொள்வார்கள். இயேசு எப்பொழுதும் எங்கும் எல்லோருக்கும் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் எங்கும் எல்லோருக்கும் நன்மை செய்கிறவராக, நோய்களில் அகப்பட்டு இருக்கிறவர்களுக்கு சுகத்தை கொடுக்கிறவராக, பிசாசு பேய்களின் கட்டுகளில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக. அவர் மதத்தை பார்க்கவில்லை, ஜாதியை பார்க்கவில்லை. அவர் கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கவும் வரவில்லை. பரலோக ராஜ்யம் என்பது எல்லோருக்கும் சொந்தமானது. ஒருவரையும் பரலோக ராஜ்யம் நரகத்திற்கு அனுப்பாது.
யோவான் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, உலகம் முழுவதற்கும் ரட்சிப்பை கொடுப்பதற்காக ஒருவரும் தண்டிக்கப்படாமல், அவர்கள் செய்த தவறுகளின் நிமித்தமாக ஒருவரும் தண்டிக்கப்படாமல், ஒருவரும் நரகத்திற்குள் செல்லப்படாமல், ஒருவரையும் பாதாளத்தின் ஆவிகள் இழுத்து செல்லாதபடிக்கு அவர் விலையேற பெற்ற தன்னுடைய இரத்தத்தை, விலையேற பெற்ற தன்னுடைய சரீரத்தை உலகத்திற்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அப்படி என்னதான் சாதித்தார்? ஊர், கிராமம், காலனி, பட்டணம், எல்லா மனிதர்களும் இயேசுவை தேடி வந்தார்கள். சில மனிதர்கள் அதிகாரம் படைத்தவர்கள், பெருமை கொண்டவர்கள், பாரம்பரியங்களை தன்னுடைய உயிர் மூச்சாக கடைபிடித்தவர்களுக்கு இயேசு ஒரு எதிரியாகவே இருந்தார். ஊர் மக்கள், ஊர் தலைவர்கள் ஒன்றை தீர்மானிப்பார்கள், அரசியல்வாதிகள் ஒன்றை தீர்மானிப்பார்கள், பணம் படைத்தவர்கள் ஒன்றை தீர்மானிப்பார்கள். அது பரலோக ராஜ்யத்துடைய தீர்மானம் அல்ல, அது பூமிக்குரிய மனிதனுடைய சட்டங்கள். மத்தேயுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, ஒரு குஷ்டரோகிக்கு சுகத்தை கொடுத்த பின்பு அந்த தொழு நோயாளிக்கு இயேசு கொடுக்கின்ற ஒரு அறிவுரை, ஒரு அதிகாரம், நீ ஊருக்குள்ளே இருக்கின்ற சபைக்குள்ளாக சென்று மோசே சொன்ன நியாயப்பிரமாணத்தின்படி, மோசே சொன்ன சட்டத்தின்படி அவனுக்கு உன்னை காண்பித்து சபையினுடைய ஒழுங்குபடி சபைக்கு நீ காணிக்கை கொடு என்று சொல்லுவார். ஒன்று காண்பிக்க சொல்லுவார். முதலாவது நீ ஊருக்குள்ளாக போ என்று சொல்லுவார். ஊருக்கு வெளியே மிருகங்களோடு கூட மலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதனை இயேசு தொட்டு அதிகாரத்தை இழந்து போன அந்த மனிதனுக்கு அவனுடைய உரிமையை அவனுக்கு கொடுக்கிறார். என்ன உரிமை? உன்னுடைய ஊர், உன்னுடைய குடும்பம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்திற்கு போ. நீ சிறு வயது முதற்கொண்டு எந்த ஆலயத்திலே சின்ன பையனாக இருக்கும்போது அந்த ஆலயத்திலே நீ நடனமாடினாய், கைகளை தட்டி பாடினாய், அந்த சபையிலே பிரசங்கங்களை கேட்டாய், அந்த சபையினுடைய ஒழுக்கத்திற்கு மாறாக நீ ஒன்றையும் செய்யவில்லை. ஆனால் இந்த ஊர் மக்கள் உன்னை மிருகத்தோடு கூட வாழ்வதற்கு அனுப்பிவிட்டார்கள். கர்த்தராகிய நான் உன்னை அனுப்புகிறேன், நீ பிறந்த அந்த கிராமத்திற்குள்ளாக நீ செல்.
உன்னுடைய ஆலயத்திற்குள்ளாக நீ போ, அந்த அதிகாரத்தை அந்த உரிமையை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி இயேசு அவனை கர்த்தருடைய தேவாலயத்திற்குள்ளாக அனுப்பினார். இயேசு அந்த மனிதனுக்கு ஒரு புத்திமதியை, ஒரு தைரியத்தை, ஒரு உரிமையை அவனுக்குள்ளாக புறப்பட்டு வரச் செய்கிறார். Go your home, go your temple, go your church. ஒருவரும் நான் கொடுத்திருக்கின்ற இந்த உரிமையை பறிக்க முடியாது, தடுக்க முடியாது. அடுத்ததாக இரண்டாவதாக ஒரு மனிதனை கிராமத்திலே இருக்கின்றவர்கள் எல்லோரும் கல்லறையிலே கொண்டு போய் கட்டி போட்டு இரவும் பகலும் அவனுக்கு ஆகாரம் கொடுத்தார்களா தெரியாது. இந்த பையனை, இந்த வாலிபனை சங்கிலியினால் கட்டி கல்லறையிலே படுக்க வைத்து மிருகங்களோடு கூட உட்கார வைத்து அதை வேடிக்கை பார்த்தார்களே தவிர, அன்றைக்கு இருந்த மத தலைவர்கள், பக்திமான்கள், அன்றைக்கு இருந்த போதகர்கள், கிராம தலைவர்கள், அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த வாலிபன் மீது அக்கறை கொள்ளவில்லை. இத்தனை கொடுமைகளையும் பரலோக ராஜ்யம் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்குமா? பரலோக ராஜ்யம் இது சரியான தீர்ப்பு, இவர்கள் சங்கிலியினால் கட்டப்பட்டு இவனை இங்கே வைத்திருப்பது சரி என்று சொன்னதா? அப்படி அல்ல. எந்த இடத்திலெல்லாம் கொடுமைகள், எந்த இடத்திலெல்லாம் கிட்டே வராதே, தூரமாக நில், நான் பஸ்ஸிலே சென்றால் நீ நின்று கொண்டிருக்க வேண்டும், நான் வீதியிலே வந்தால் எனக்கு எதிரே நீ வரக்கூடாது, நான் வீதியிலே வந்தால் உன் கால்களிலே செருப்பு அணியக்கூடாது, டீ கடைக்கு வந்தால் நான் உட்கார்ந்து கொண்டு டீ குடிப்பேன், நீ நின்று கொண்டுதான் டீ குடிக்க வேண்டும், கிராமத்திற்குள்ளாக நீ வாழும் பொழுது சட்டை போடக்கூடாது, உனக்கு வேறு ஒரு டம்ளர், எங்களுக்கு வேறு ஒரு டம்ளர் என்று சொல்லி கிராமத்து மக்கள் தீர்மானிக்கிறார்கள். நீ கிட்டே வராதே, நீ தீண்டத்தகாதவன் என்று சொன்னால் கொரோனா மீண்டுமாக வரும், கொள்ளை நோய்கள் வரும். பரலோக ராஜ்யம் அதை கண்டிப்பாக செய்யும். ஜெபிக்கின்ற வாய்களுக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும். சபையிலே பிரசங்கம் பண்ணுகின்றவர்களுக்கு ஒரு அடக்கம் இருக்க வேண்டும். நீ செய்கின்ற தொழில் பரலோக ராஜ்யத்தினுடைய தொழில். அது பரலோக ராஜ்யம் உன்னை நியமித்திருக்கிறது. அதை தான் இயேசு சொல்லுவார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுவார். சில நேரங்களிலே போதகர்கள் தன்னுடைய அழைப்பை உணர்ந்து என்னுடைய சிலுவை இது என்று சந்தோஷத்தோடு கூட ஏற்றுக்கொள்வது கிடையாது, செய்வதும் கிடையாது. கிராமங்களிலே மாத்திரம், ஊர்களிலே மாத்திரம் இந்த சட்ட திட்டங்கள் இல்லை, சபைக்குள்ளாகவும் இருக்கிறது. சபையிலே நீ இவ்வளவு தூரம்தான் வர வேண்டும், இந்த இடத்தை தாண்டி போதகனை வந்து தொடக்கூடாது, உன்னுடைய குறைகளை தூரமாக இருந்து சொல்லலாம், போதகன் காதுகளுக்கிட்டே வந்து சொல்லக்கூடாது. அந்த உரிமைகளை சபை போதகன் தடுத்திருக்கிறான். இங்கே பாருங்கள், இந்த லேகியோன் என்கின்ற இந்த ஒரு மனிதன் சுகமடைந்த பின்பு இயேசுவோடு கூட ஊழியத்திற்கு செல்வதற்கு அனுமதிகளை கேட்பான். மாற்குவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே இயேசு அந்த வாலிபனை பார்த்து, என்னோடு கூட வராதே, அதற்கு மாறாக உன்னுடைய இனத்து மக்களிடத்திலே நீ போ என்று சொல்லுவார். எந்த கிராமத்திலிருந்து உன்னை வெளியே அழைத்து வந்து கல்லறையிலே படுக்க வைத்தார்களோ அந்த ஊருக்கு போ, உன் மக்கள் உன்னை பார்க்க வேண்டும். பரலோக ராஜ்யம் கர்த்தரின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், பிதாவினுடைய ஒரே குமாரனாகிய நான் செய்த அற்புதங்களை உன் ஊர் மக்கள் பார்க்க வேண்டும். மனசாட்சி இல்லாதவர்கள் உன்னை பார்க்க வேண்டும். உன்னை கண்டு பயந்தவர்கள் உன்னை பார்க்க வேண்டும். உன்னை பார்த்து ஓரமாக ஒதுங்கி நடந்தவர்கள் உன்னை பார்க்க வேண்டும். இது பரலோக ராஜ்யம் சமத்துவத்தை கொண்டு வருகிறது. இரண்டாவதாக இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, உன் வீட்டிற்கு போ என்று சொல்லுவார். எத்தனை நாட்கள் உன் வீட்டில் இருந்தவர்கள் உன்னுடைய விடுதலைக்காக, உன்னுடைய சந்தோஷத்திற்காக, உன்னுடைய சமாதானத்திற்காக என்னை நோக்கி கண்ணீரோடு கூட உபவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணினார்கள் தெரியுமா? உன் இனத்து மக்கள் பார்க்கட்டும், உன் குடும்பம் உன்னை பார்த்து ரசிக்கட்டும், உன் தாய் உன்னுடைய தகப்பன் கட்டி தழுவி தன்னுடைய சந்தோஷத்தை அவர்கள் அனுபவிக்கட்டும். உன் மூலமாக உன் ஊருக்கு, உன் குடும்பத்திற்கு சாட்சிகள் மலர வேண்டும். எந்த கொடுமைகளையும், எந்த அநியாயங்களையும், எந்த அடிமைத்தனங்களையும், எந்த திருட்டும், எந்த கொலைகளும் ஒரு நாளைக்கு அழிக்கப்படும். ஏழைகளுடைய பணங்களை வாங்கி முழுவதுமாக தானே செலவு செய்கின்ற அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். சேவை செய்கின்ற தொண்டு நிறுவனங்கள் இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் கொடுக்கின்ற ஒரு தண்டனை என்ன தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ருசியான ஆகாரங்களை சாப்பிடுவது கிடையாது. திருப்தியுள்ள ஆகாரங்களை சாப்பிட முடியாது. நீ விரும்பினதை உன்னால் பார்க்க முடியாது. சுயமாக எழுந்து நடக்க முடியாது. அப்படிப்பட்ட தீர்ப்புகளை சேவை செய்கின்றவர்களுக்கும் சபை நடத்துகின்றவர்களுக்கும் பரலோக ராஜ்யம் தீர்க்கமான முடிவுகளை கொண்டு வந்திருக்கிறது. பூமியிலே எந்த ஒரு ரகசியங்களும் மறைக்க முடியாது. பரலோக ராஜ்யம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறது. நீ அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ பணம் எடுக்கிற, எவ்வளோ ஏழைகளுக்கு கொடுக்கிற, எதற்காக நீ அந்த பணத்தை வாங்கினாய், எவ்வளவு செலவு செய்தாய், எல்லாவற்றிற்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இது எல்லா மதத்தில் இருக்கிறவர்களுக்கும் இது பொருந்தும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதை செய்வதற்காக கடவுள் உன்னை அழைத்திருக்கிறாரோ அதை நீ செய்துதான் ஆக வேண்டும். மற்றவர்களுடைய சுகத்திற்காக நீ ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறாய், அதை செய். மற்றவருடைய நோய்களிலிருந்து விடுதலையாக்குவதற்கு பிசாசின் கட்டுகளிலிருந்து பிசாசுகளை அழித்து மனிதர்களை விடுவிக்கின்ற அதிகாரங்களை சபைக்கு கொடுத்திருக்கின்றார், சபை போதகர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். தீமை செய்கின்றவனை கண்டித்து உணர்த்துகின்ற தீர்க்க தரிசனங்களை சொல்லுவதற்கு பரலோக ராஜ்யம் உன்னை அழைத்திருக்கிறது. அறிந்திருந்தும் அதை செய்யாமல் இருந்தால் உன் சபையின் வாசற்படியிலே பிசாசு படுத்திருக்கும், பாதாளத்தின் வாசல் திறக்கப்பட்டிருக்கும். உன் வீட்டு வாசலிலே சாத்தான் குடிகொண்டிருப்பான். நரகத்தின் ஆவிகள் உன் வீட்டு வாசலிலே இருக்கும். இந்த எச்சரிக்கைகள் ஒருவரை பயமுறுத்துவதற்காக அல்ல. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற கடவுளுடைய பணியை செய்கின்ற எல்லோருக்கும் நான் எதிரியும் அல்ல. இந்த உலகத்தை உண்டாக்கின கர்த்தரின் ஆவியானவரும் எதிரி அல்ல. உன்னோடு கூட உறங்கிக் கொண்டிருக்கின்ற பரிசுத்த ஆவியானவர், உன்னை கரம் பிடித்து அழைத்த பரிசுத்த ஆவியானவர், உனக்குள்ளே ஜீவித்துக் கொண்டிருக்கின்ற பரிசுத்த ஆவியானவர், அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீ தூங்கிக் கொண்டிருக்கலாம், ஆனால் உன்னை பாதுகாப்பதற்காக அவர் உறங்காமலே இருக்கிறார். எந்த நேரத்தில்? எல்லா நேரத்திலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவருக்கு எந்த இடத்தில் அதிகாரம் இருக்கிறது? எல்லா இடத்திலும் அதிகாரம் இருக்கிறது. சபை ஊழியனுடைய வீட்டின் மீது அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. சபையின் மீது அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. கிறிஸ்துவை அறிந்தவர்கள், கிறிஸ்துவை அறியாதவர்கள், புறஜாதியார் எல்லோரின் மீதும் அதிகாரம் செலுத்துவதற்கு இயேசுவுக்கு விசேஷித்த உரிமைகளை, அதிகாரங்களை பரலோக ராஜ்யம் கொடுத்திருக்கிறது. சபையிலே திருவிருந்து கொடுக்கிற அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட ஒரு போதகனுக்கு அந்த கிராமத்தை மாற்றுகின்ற அதிகாரம் அவனுக்கு உண்டு. ஒரு ஆன்மா, ஒரு ஆன்மா, ஒரு உயிர் கொல்லப்படுமானால் அந்த இரத்த பழியை கர்த்தர் ஊழியக்காரனாகிய உன்னிடத்திலே விசாரிக்கிறவராக இருக்கிறார். எல்லா காலங்களிலும் கனி கொடுக்க மனிதர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா நேரங்களிலும் மற்றவர்களுடைய உயிரை காப்பாற்றுகின்ற பொறுப்பை ஊழியக்காரர்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சபையானது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உருவாக்கப்பட்டது. சபையின் அஸ்திவாரமே இயேசு கிறிஸ்துடைய சரீரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சபைக்குள்ளாக நாம் செல்லும் பொழுது உன்னுடையது, என்னுடையது, என் ஜாதி, என் இனம், என் குலம், நாங்கள் தான் வாழ வேண்டும், நாங்கள் தான் சபைக்குள்ளாக செல்ல வேண்டும், இவர்களுக்குத்தான் நான் பிரசங்கம் பண்ணுவேன், இவர்களுக்கு தான் திருவிருந்தை கொடுப்பேன் என்று சொன்னால் நீ சுயநலம் வாழ்ந்தவன். சுயநலம் என்பது பரலோக ராஜ்யத்திற்குரியது அல்ல. சுயநலம் என்பது நரகத்தின் ஆவி. சுயநலம் என்பது பணத்தாசை என்பது பாதாளத்தின் ஆவிகள். இந்த நரகமும் இந்த பாதாளமும் சகோதரனுக்கு சகோதரன், சகோதரிக்கு சகோதரி, பிசாசுக்கு பிசாசு, சாத்தானுக்கு சாத்தான், ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து உனக்கு அழிவுகளை கொண்டு வரும். அதைதான் இயேசுநாதரும் யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சாத்தான் அழிக்கவும் கொல்லவும் திருடவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், இயேசுவாகிய நானோ உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாக்கவும் அதை நிறைவாக்கவும் வந்திருக்கிறேன் என்று சொல்லுவார். உங்களுக்கு பரிபூர்ணம் வேண்டுமா? இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசு சொல்லுகின்ற ஊழியங்களை செய்யுங்கள். உங்களுக்கு நீடிய ஆயுள் வேண்டுமா? பரிபூர்ணமான சரீரம் வேண்டுமா? நோய் இல்லாத சரீரம் வேண்டுமா? விரோதி இல்லாத ஒரு இடம் வேண்டுமா? அதை இயேசு இலவசமாக கொடுக்க உங்களை அழைக்கிறார். இயேசுவினிடத்திலே வருகின்ற எந்த ஒரு ஆணையும் எந்த ஒரு பெண்ணையும் இயேசு வர வேண்டாம் என்று சொல்லவே இல்லை.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, என்னுடைய வாலிப நாட்களிலிருந்து கர்த்தரின் ஆவியானவர் இயேசு எனக்கு கொடுத்த ஊழியம் தொழுநோயாளிகள் மத்தியிலே ஊழியம் செய்வது. அவர்களுக்கு தேவையான அந்த கஞ்சி, அந்த பஞ்சு அவருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். ஏனென்று சொன்னால் அந்த பழைய சாதம் மனிதனுடைய சரீரத்தை குளிர்ச்சியாக்கும்.
ஆண்டவர் என்னிடத்திலே பேசின ஒரு வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என் ஜனத்தை என்று சொல்லி. இந்த மலை அடிவாரத்தில் வாழ்கின்ற மக்கள் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் என்று கர்த்தரின் ஆவியானவர் சொல்லுகிறவராக இருக்கிறார். அவருடைய சரீரங்களிலே இருக்கிற அந்த புண்கள், இந்த புண்கள் சில நேரங்களிலே பெரியதாக வளர்ந்துவிடும். அப்படி இந்த புண்கள் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருந்தால் அது கேன்சர் ஸ்கின்னா மாறிடும், அல்லது அல்சர் ஸ்கின்னா மாறிடும். சில நேரங்களிலே இந்த புண்களின் மூலமாக அவருடைய எலும்புகள் கூட கெட்டுவிடும். அந்த புண்கள் சீக்கிரமாக ஆற வேண்டும் என்று சொன்னால் சில ஆன்டிபயாட்டிக் டேப்லெட்லாம் நமக்கு தேவை. சிலர் தினம் கட்டுப்போட வேண்டும், வாரத்திற்கு 2 முறை கட்டுப்போட வேண்டும், அல்லது வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு 2 முறை கட்டுப்போட வேண்டும். அன்பின் பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள், கிறிஸ்துவை நேசிக்கின்ற நீங்கள் இவர்களையும் நேசிங்கள். இந்த திக்கற்றவர்கள், இந்த அனாதைகள், இந்த ஏழைகள், ஒதுக்குப்புறத்திலே தீண்டாமை என்கின்ற பெயரினாலே ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தொழுநோயாளிகளுக்கு ஒரு ஒற்றுமை உண்டு. எல்லா மதத்தினரும் ஒன்றாக இருப்பார்கள். இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழி பேசுகிறவர்களும் ஒன்றாக இருப்பார்கள். இந்தியாவில் இருக்கிற எல்லா ஜாதி கொண்ட மக்களும் ஒரே இடத்திலே தான் இருப்பார்கள். இந்த ஒற்றுமை வேறு எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. ஊர் என்றும் காலனி என்றும் பிரிந்திருக்கும். ஆனால் அங்கு அப்படி அல்ல, காலனி மட்டும்தான் அங்கு இருக்கும். எனவே நம்முடைய அன்பை பகிர்ந்து கொள்வது, நீங்கள் கொடுக்கின்ற பொருட்களை சுமந்து செல்வதற்கு, அவர்களுக்கு கொடுப்பதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் பொருளாக வாங்கி அனுப்புங்கள். முடியாதவர்கள் நீங்கள் பணமாக அனுப்புங்கள். எங்களுக்கு கூகுள் பே இருக்கு, பேங்க் அக்கவுண்ட் இருக்கு, போன் பே இருக்கு. தயவுசெய்து நீங்கள் அவைகளிலே நீங்கள் அனுப்புங்கள். நீங்கள் கொடுக்கிற பணங்களிலே தேவையான பொருட்களை வாங்கி நாம் அவர்களை சந்தோஷப்படுத்தும் போது பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படும். அப்பொழுது பரலோக ராஜ்யம் உங்களுடைய உதவியை நினைத்து உங்களுக்கு தேவையான சுகம், சமாதானம், சந்தோஷத்தை இயேசு உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். அவர் கொடுக்கிற அன்பிலிருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மலர செய்ய ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே. செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே.